என் இனிய அன்பு உள்ளங்களே, தூய ஆவியார் நம்மேல் செயல்படுகிறார். அன்னை மரியா நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நாம் 22:5-24 இருக்கிறோம். நாம் சொல்ல வேண்டியது, இறப்பின் வேளையில் எங்களது தாயே, இறப்பின் வேளையில் எங்கள் ஆன்மா விண்ணகம் அடைய அருள் புரியும். நாம் செய்ய வேண்டியது இறை வார்த்தை படித்தல். நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 22:4, 5, 6, நீதிமொழிகள் 10:28, 29. நல்லார் தாம் எதிர்பார்ப்பதை பெற்று மகிழ்வர், பொல்லார் எதிர்பார்ப்பதோ அவர்களுக்கு கிட்டாமற் போகும். ஆண்டவரின் வழி நல்லார்க்கு அரணாகும், தீமை செய்வோர்க்கோ அது அழிவை தரும். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை ஒருபோதும் அசைக்க இயலாது, பொல்லாரோ நாட்டில் குடியிருக்க மாட்டார். இன்றைய வாசகம் திருத்தூதர்கள் யாக்கோபிலிருந்து 4:13-17. நாளைய வாழ்க்கை பற்றி உங்களுக்கு தெரியாது. நொடிப்பொழுதில் தோன்றி மறையும் புகை போன்றவர்கள் நாம். நீங்கள் அப்படி சொல்லாமல், ஆண்டவருக்கு திருவுளமானால் நாங்கள் உயிரோடு இருப்போம், இன்னின்ன செய்வோம் என்று சொல்வதே முறை. நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அதை செய்யாமல் விட்டால் அது பாவம். இன்றைய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் மார்க்கு 9:38-40. நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். இன்றைய மாதாவின் நிகழ்வுகளில் ஒன்று. புனித ஆல்பர்ட் என்றவர் வந்து சின்ன வயசுலேயே அன்னை மரியாவின் மீது ரொம்ப பக்தி இருந்துச்சு அவருக்கு. தினமும் அன்னை மரியாயிடம் ஜெபிக்கிற வழக்கம். 16 வயசில் டொமினிக்கன் சபைக்கு போய் சேர்றாரு. ஆனால் அவரால் அங்கே படிக்க முடியல, ரொம்ப பேக்வேர்ட் ஆயிடுறாரு. அப்போ இந்த நிலை அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு நாள் அவருக்கு ரொம்ப மனம் தளராத மடத்தை விட்டு வெளியேற முடிவு செய்கிறாரு. ஆனால் அன்னைக்கு இரவே அன்னை மரியா ஒரு காட்சி அவருக்கு கொடுத்து அவரை மனமாற்றாங்க. அது என்னென்னா, அன்னைக்கு இரவே ஒரு காட்சி அவருக்கு வருது. ஒரு மனமாற்றம் செய்ய விரும்பினார். ஆனால் ஒரு ஏணியை எடுத்து அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சுவற்றில் சாய்ச்சி அதன் மேலே ஏறி எப்படின்னா வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. அப்போ இவர் ஏறி நிற்கும் போது ஒரு அரசி வந்து அவர் தள்ளுறாங்க உள்ளே. இப்போ திரும்பி ஏறுறாரு, திரும்பி அந்த அரசி தள்ளுறாங்க. அப்போ அந்த அரசி வந்துட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, நீ மடத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. அப்போ அந்த ஆல்பர்ட் சொல்கிறாரு, நான் சபையில் அவங்க கற்றுக் கொடுக்குறது எனக்கு ஏறலாமா, நான் வந்து உடனே வெளியே போகணும் அப்படின்ட்டுன்னு. அப்போது உடனே அன்னை மரியாவோட நீ துணிவோடு இரு, கவனமாக படித்தா அன்னை மரியான் உதவியில் நீ பெரிய மறை வல்லுநர் ஆவ அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கல்வி உனக்கு சொந்த முயற்சியால் அல்ல, மரியன்னையின் இரக்கத்தால் மட்டுமே வந்துச்சு அப்படின்னு நீ நினச்சிக்கணும். ஆனால் அது உன்னுடைய கடைசி காலத்தில் அந்த அறிவெல்லாம் உன்னை விட்டு திரும்பி போயிடும், நீங்கி போயிடும். அப்போ இந்த காட்சி வந்து ஆறுதல் அடைஞ்ச ஆல்பர்ட் வந்து முயற்சி எடுத்து படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அப்போது தனது காட்சியில் சொல்லப்பட்டது போலவே அவருக்கு கல்வியில் பெரிய விளங்கி மறைவல்லுநராகி பல நூல்கள் எழுதி ஆண்டுகள் கழிந்தன. இறப்பதற்கு 3 ஆண்டுக்கு முன் ஒரு நாள் கொலோன் நகரில் வந்து ஏராளமான மக்கள் முன்ன இறையியல் குறித்து, ஃபிலாசபி குறித்து அவர் பேசின்னுக்கிறாரு. பேசின்னு இருக்கும்போது சடனாக அவருக்கு அப்படியே பிளாக் ஆகிட்டு he lost memory. So அவருக்கு வந்துட்டு அந்த மெமரி இழந்துடுறாரு, ஞாபக சக்தி அவருக்கு நினைவு வர்றதே இல்லை. அப்போ அவர் வந்து அதை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறாரு. இந்த மாதிரி நான் ஒரு காட்சி கண்டது அவருக்கு நினைவு வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தி நான் மடத்துக்கு திரும்பி சென்று அவர் இருக்கிற கொஞ்ச காலத்தில் ஜபத்திலும் தியானத்திலும் தவத்திலும் கழித்து பாக்கியமான மரணம் அடைந்து புனிதராக இன்னைக்கு உயர்த்தப்பட்டார். புனித ஆல்பர்ட் திருச்சபையின் மறை வல்லுநரில் ஒருவராக இருந்தார் அவர். கிறிஸ்துவர்களாக நாம் இறை வார்த்தையில் சந்தேகங்கள், நம்ம பைபிளை திருப்பி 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 படித்தாலும் நம்மளுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். ஸோ அப்போ நம்ம அன்னை மரியா கிட்ட தான் நம்ம அந்த அருள் வரத்தை கேட்கணும். ஆவியானவர் நம்மளை எப்படி வழி நடத்துகிறாரோ அன்னை மரியாளும் அதே மாதிரி தான் வழி நம்மளை நடத்துவாங்க. அதான் ஒரு சகோதரர் என்கிட்ட கேட்டார், சிஸ்டர் அன்னை மரியா ஆல்ரெடி தூய ஆவியில் ஆட்கொள்ளப்பட்டாங்கோ, ஏஞ்சல் வந்து அவர் மேலே இறங்கி அன்னை மரியாவை வந்து கருவுற்றிருந்தாங்க. திரும்பி அன்னை மரியாளுக்கு அப்போது அன்னை மரியாள் கூட்டி சேர்த்து எல்லாரையும் ஒன்று கூடி ஒரு இடத்துல ஜெபிக்க செய்ததினால்தான் தூய ஆவியார் அன்னை மரியாள் மூலமாக மீண்டும் இறங்கப்பட்டது எல்லாருக்கும். ஏன்னா அது வந்துட்டு ஆண்டவருடைய ப்ராமிஸ், நான் போய் உங்களை தனியாக விட மாட்டேன், உங்களை திக்கற்றவங்கள விட மாட்டேன், உங்களுக்கு ஒரு துணையாள் நான் அனுப்புவேன். இதோ நாமும் அன்னை மரியாளை பின்பற்றுவோம், தூயாவின் வல்லமையோடு வாழ்வோம், இயேசுவின் பின் செல்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.